நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள குமரவேல் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். மனித உடல் என்பது அபூர்வமானது. அதுக்குள்ள இருக்கும் உறுப்புகள் ஏராளம். அவை செயல்படும் விதம் ஆச்சரியமானது. அவ்வளவு உறுப்புகளும் அதனதன் பணிகளை செவ்வனே செய்யும் போதுதான் மனிதன் சிறப்பா இயங்க முடியுது. உள்ளிருக்கும் உறுப்புகள் பல, அவற்றுள் சிறுநீரகம் என்பது மிக முக்கியமானது. ஒவ்வொருத்தருக்கும் 2 சிறுநீரகங்கள் உண்டு. ஒன்னு செயலிழந்தாலும் இன்னொன்னு இருக்கு. அதன் செயல்பாட்டில் மனிதன் உயிர் வாழ முடியும். உடலில் உள்ள கழிவுகளை வடிகட்டுவது சிறுநீரகங்கள். சிறுநீரகங்கள் திறம்பட செயல்பட முடியாமல் போனால் உடல் சோடியத்தை தக்க வைத்துக் கொள்ள தொடங்குகிறது. இது இறுதியில் கணுக்கால், தாடை வீக்கத்துக்கு வழிவகுத்துரும். கண்கள், முகம் போன்ற மற்ற உடற்பகுதிகளிலும் வீக்கத்தை பார்க்கலாம் சோடியம் தேங்குச்சுன்னா. ஆனா இது முதன்மையா கைகள், கால்கள், கணுக்கால் போன்றவற்றை பாதிக்கிறது. பாருங்க குமரவேல் சார், கழிவுகள் எங்க தேங்கினாலும் பிரச்சனை தான். எப்பவும் சோர்வாகவோ அல்லது பலவீனமாகவோ இருப்பது கல்லீரல் பிரச்சனையின் ஆரம்ப அறிகுறி. சிறுநீரக கோளாறு தீவிரமடைவதால் ஒருத்தர் மேலும் பலவீனமாகவும் சோர்வாகவும் உணரத் தொடங்குவார். சிறுநீரகம் செயல் இழப்புங்கிறது பிரச்சனையின் உச்சம். அதுக்காகத்தான் 2 சிறுநீரகங்கள் இருந்தாலும் சிறுநீரகம் செயலிழந்து போவதென்பது ரத்தத்துல நச்சுக்கள் குவிவதால் ஏற்படுவது. உடம்புல நச்சுக்கள் கழிவுகள் சேர்வது அதிகரிச்சுச்சுன்னா பசியை அடைக்கணும். எப்படி பாருங்க, ஒன்னை தொட்டு இன்னொன்னு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது. பசி அடங்கி சாப்பாடு எடுக்கலன்னா உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். ஆரோக்கியமான ஒருத்தர் ஒரு நாளைக்கு 10 முறை சிறுநீர் கழிக்கிறார். அதைவிட அதிகமாக கழிப்பது சிறுநீரக பாதிப்பின் அறிகுறிகள்னு எடுத்துக்கலாம். சிறுநீரக பிரச்சனை உள்ளவர் மிக குறைவாகவோ அல்லது அடிக்கடியோ சிறுநீர் கழிக்கலாம். இந்த 2 நிலைகளும் சிறுநீரகத்தை மேலும் சேதப்படுத்தும். சிறுநீரக கோளாறை ஆரம்ப நிலையிலேயே கண்டுபிடிச்சி நடவடிக்கை எடுத்துடணும். ஹை பிபி, உயர் ரத்த அழுத்தம், டயபிட்டிஸ், சர்க்கரை, அப்புறம் கொலஸ்ட்ரால் அளவுகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறுநீரக கோளாறுகள் ஏற்படுவது ரொம்ப சாதாரணம். அதனால கழிவுகள் சேர்வதை தடுப்போம். எங்க? நமது உடம்புல, உள்ளத்துல, உயிர் வாழும் இடத்துல எங்கேயும் சேரக்கூடாது கழிவுகள். எச்சரிக்கையா இருக்கணும். கழிவுகள் தேங்குச்சுன்னா அது எங்க தேங்கினாலும் அங்க பிரச்சனை தான். சூழல் சீர்கேடு, உடம்புல பிரச்சனைகள் எல்லாம் வரும். குமரவேல் சார், மனிதனின் ஆயுட்காலம் சராசரியா 60-70 வருடங்கள்னு சொல்றாங்க. இருக்கிற வரைக்கும் எந்த உபாதைகளும் வராம பார்த்துக்கணும். மனிதனின் ஆயுட்காலம் குறுகி கொண்டே போகுதுன்னா அதுக்கு பல காரணங்கள் உண்டு. எல்லாம் நாமளே வரவழைச்சிக்கிறது தான். உடல் உழைப்பின்மை, ராத்திரியில கண்ணு முழிக்கிறது, காலை உணவை தவிர்ப்பது, ஆரோக்கியமற்ற உணவு வகைகள் மீதுள்ள நாட்டம், வேண்டாததை சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க, பணத்தை நோக்கிய ஓட்டம், சீக்கிரமா பணக்காரர் ஆகணுங்கிற எண்ணம், பழைய உணவுகளை சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்றது, இது பெண்களுக்கு, கவலைகளை கட்டி கொண்டிருத்தல். வாழ்க்கையில உணவை முதன்மைப்படுத்தணும், தரமான உணவை உட்கொள்ளணும், நேரத்துக்கு உறக்கம் அவசியம். ஒரு நாளைக்கு 7-8 மணி நேரமாவது தூங்கணும். தினமும் காலையில வெறும் வயிற்றுல வெந்நீர் குடிக்கணும். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பழத்தை வெறும் வயிற்றுல சாப்பிடணும். போதிய அளவு தண்ணீர் குடிப்பது, அளவா சாப்பிட்றது, சும்மா உட்காந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்படி சில பல அவசியமான பணிகளை செய்யும் போது நமது உடல் உள்ளம் ரெண்டும் நல்லபடியா இருக்கும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.